பிரதமர் மோடியிடம் செங்கோல் வழங்கிய திருவாவடுதுறை ஆதீன இருபத்தி நான்காவது மடாதிபதியின் ஜென்ம நட்சத்திர விழா. ஆதீன மடத்தில் நூலக கட்டிடம் திறப்பு, இரத்ததான முகாம், மருத்துவ முகாம் மற்றும் அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தமிழ்நாட்டின் தொன்மையான சைவ ஆதீன மடங்களில் ஒன்றான பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த திருவாவடுதுறை விளங்கி வருகிறது. நாடு சுதந்திரம் பெற்றபோது அதற்கு அடையாளமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இப்போதைய பிரதமர் நேருவிடம் ஆதீனம் சார்பில் செங்கோல் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் பிரதமர் மோடியிடம் சுதந்திர செங்கோல் திருவாவடுதுறை ஆதீன இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பிரம்மசாரிய சுவாமிகள் வழங்கினார். புகழ்பெற்ற இந்த மடத்தின் இருபத்தி நான்காவது மடாதிபதியின் ஜென்ம நட்சத்திர விழா வைகாசி பூரட்டாதி நட்சத்திர தினமான இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஆதீன மடத்தில் சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது. ஜென்ம நட்சத்திர விழாவின் ஒரு பகுதியாக மண்டத்தில் தமிழக அரசின் சார்பில் நூலக கட்டிடத்தை ஆதீன மடாதிபதி திறந்து வைத்து புத்தகங்களை வழங்கினார். அதனை அடுத்து பக்தர்கள் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மேலும் இலவச மருத்துவ முகாமினையும் மடாதிபதி குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தமிழ் அறிஞர்களுக்கு பொற்கிளி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனிடையே தாயாராம்மாள் அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.